ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரியும் guessing போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நல்லா நம்ம வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் single board A B S B C A B C எல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம guessing அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம guessing நம்மளால சீக்கிரம் கொடுக்க முடியல. நம்மளுக்கு இங்கே டவர் இஷ்யூவாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாலுக்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம், நம்மளுக்கு டவர் இஷ்யூவாக இருக்குது. அதனால நம்மளால வீடியோவும் கொடுக்க முடியல, கெஸ்ஸிங்கும் டைமுக்கு அனுப்ப முடியல நண்பா. ரொம்ப ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. நிறைய பேர் நம்மள்ட்ட பேசுறீங்க. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு நம்ம காலைல காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள அனுப்பி விட்டுறோம். அது நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு போயிட்டே இருக்குது. நம்மளால இந்த வீடியோவும் மற்ற டே பிளானில் கொடுக்குறவங்களுக்கு அந்த டைமிங்க்கு நம்ம கொடுத்தா நம்மளுக்கு நம்ம டைமிங்க்கு அனுப்புனா அது ஒரு டைமிங்க்கு வருது நண்பா. அதனால நம்மளால ஸ்ட்ராங்காக அதில் எடுக்க முடியல. எடுத்தாலுமே நம்மளுக்கு வந்து மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் நம்ம கரெக்டான டயத்துக்கு அனுப்ப முடியுது. நம்மளால நேற்று ஒரு நாள் அதனால வீடியோ நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நேற்று நம்ம வீடியோவுக்கு எடுத்து வச்சிருந்தது, அது இல்லாமல் நம்ம கெஸ்ஸிங் எடுத்து வச்சிருந்தது நல்லா சூப்பராகவே வெற்றி அடிச்சிருந்தது நண்பா. நம்ம மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு guessing எடுத்திருந்தோம், அதுவும் சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. நேற்று ஃபுல் வின்னிங்கு, கேரளாவிலே ஃபுல் வின்னிங்கு, டியரில் எட்டு மணிக்கு ஃபுல் வின்னிங்கு நண்பா. நம்மளுக்கு நேற்று வீடியோ கொடுக்க முடியாததுனால நம்மளால சொல்ல முடியல. இருந்தாலுமே நேற்று நல்ல ஒரு guessing கொடுத்துருந்தோம். கேரளா லாட்டரிக்கு நம்மளுக்கு வீடியோவுக்கு எடுத்திருந்தது இந்த guessing தான் நண்பா. இது நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருந்தேன். ஒன்பது அஞ்சு மூணு நம்ம ஃபுல் வின்னிங்கே எடுத்திருந்தோம். இது நம்மளால கொடுக்க முடியல. இதை நம்ம இப்போ சொல்லியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை நண்பா. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான guessing எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. உங்க கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் மட்டும் பார்த்தா தான் நம்ம சொல்கிற மெத்தடும் உங்களுக்கு புரியும். ஈஸியாக நீங்களும் டிப்ஸ் எடுக்கலாம், நல்ல வெற்றி எடுக்கலாம் நண்பா. தீபாவளி வர வர நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்க போகிறோம். இப்போயே நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட இந்த டே பிளான்ல உள்ளவங்களுக்கு தான் நம்ம டக்குன்னு அந்த டைமிங்கில் அனுப்புனதுனால நம்மளுக்கு லேட் ஆகுது. மற்றபடிலாம் நம்மளதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீட்டாக போயிட்டு இருக்குது நண்பா. அதே மெத்தடில் தான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்திருக்கேன். நீங்களும் வெற்றி எடுக்கணும். நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல உள்ளவங்க, டே பிளான்ல உள்ளவங்களுக்கு எடுக்கிற guessing மாரியே இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. கே ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்க. ஆல் போர்டு மூணு ஜீரோ, ஏபிஏசி பிசி பாருங்க மூணு ஜீரோ மூணு ஒன்று ஜீரோ எட்டு, மூணு அஞ்சு மூணு ஏழு எட்டு அஞ்சு. ஆகஸ்டுக்கான guessing பாருங்க மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ ஆறு, ஜீரோ மூணு ஒன்று எட்டு மூணு நாலு.
போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு மூணு எட்டு, பி போர்டு அஞ்சு ஒன்று, சி போர்டு ஜீரோ நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. உங்க கணிப்பில் வந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அது மட்டும் இல்லை, புதுசாக வர நண்பர்களுக்கு தெரியாது. புதுசாக வர நண்பர்களுக்கு உங்கள்கிட்ட டே பிளான் இல்லை மந்த்லி பிளான்ல நீங்கள் கெஸிங் வாங்கணும்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்லி தந்திருக்கேன். இதில் வந்து சிங்கிள் போர்டும் கொடுப்போம், ஏபிஎஸ்சி பிசியும் கொடுப்போம், ஏபிசி கொடுப்போம் நண்பா. எல்லாமே டூ டிஜிட்டு த்ரீ டிஜிட்ஸில் இருந்தாலும் நம்ம கொடுப்போம். அதில் கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி வந்துடும். உங்களுக்கு வேணும்னா மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனி டூ ஆர் த்ரீ ஷோ நம்ம வெற்றி அடிச்சிருவோம். ஒரு ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு ஷோவுமே வெற்றி அடிக்கும். ஏன்னா நம்ம கெஸிங்க அந்தந்த டைமுக்கு எடுக்க எடுத்து கொடுக்கறதுனால டக்கு டக்குன்னு அடுத்த கெ இந்த ஷோ முடிஞ்சதுன்னா இந்த கெஸிங்கை வச்சு அடுத்த ஷோக்கு எடுக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே கிடைக்கும். நண்பா நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. இல்லைன்னா நம்ம கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் நான் எடுத்திருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. ஆல் போட பாருங்க நாலு மூணு ஏபிஏசிபிசி பாருங்க நாலு மூணு ஒன்பது மூணு எட்டு நாலு எட்டு மூணு ஜீரோ மூணு நாலு ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்க மூணு நாலு ஒன்று மூணு ஏழு நாலு நாலு எட்டு அஞ்சு ஜீரோ நாலு மூணு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ஜீரோ எட்டு ஜீரோ.